வணக்கம். அதிகாரம் 50 இடனறிதல். இந்த இடனறிதல்ன்ற அதிகாரத்தில் எப்படின்னா, ஒரு இடத்தை அறிந்து, ஒரு இடத்தை தேர்வு செய்து, அந்த இடத்தில் நம் வலிமை எப்படி செல்லுபடியாகும் என்பதை அறிந்து நாம் சில விஷயங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க 10 குறள்லையும். ஒரு உதாரணத்துக்கு, முதலையானது நீரில் இருக்கும் பொழுது மிகுந்த வலிமையுடன் இருக்கும். அந்த இடத்தில் எப்படி அது செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட வேண்டும். நீரினை விட்டு வெளியே வரும் பொழுது அது எப்படி செயல்படுமோ அப்படி செயல்பட வேண்டும். அதனுடைய வலிமை குறைந்திருக்கும் அல்லவா? அந்த மாதிரி நிறையா சொல்லியிருந்திருப்பாங்க இந்த குறள். இந்த அதிகாரத்தில் 10 குறளுமே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். குறள் எண் 491. தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் நல்லது. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். தொடங்கற்க அப்படின்னா தொடங்காதே, எவ்வினையும் எந்த ஒரு வினையையும் தொடங்காதே, எல்லற்க இகழாதே, யாரை, முற்றும் அதாவது பகைவரை முற்றுகை செய்வதற்கு தகுதியான இடங்கண்ட பின், ஒரு பகைவரை ஒரு இடத்துல முற்றுகையிட்டு தகுதியான இடத்தை கண்டு அவர்களை, அதாவது அவர்களை வெல்வோம் என்று கண்டெடுத்த பின் இகழாதே அல்லது அல்லாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதை முழுமையாக நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறளை எந்த ஒரு வினையையும் அதாவது தொடங்காதே, அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அதாவது எல்லற்க தொடங்குவதற்க, அதாவது தொடங்கற்க எவ்வினையும் எள்ளாதே, அதாவது எந்த ஒரு வினையையும் நாம் இகழக்கூடாது. அது மட்டுமல்லாமல் பகைவரை தகுதியான இடத்தில் நாம் முற்றுகையிடம் முன்பு அந்த பகைவரை எந்த ஒரு விஷயத்திலையும் இகழ்ந்து நாம் சொல்லக்கூடாது. ஏன்னா பகைவரை நம்ம சாதாரணமாக எடை போடக்கூடாது. நம்ம ஒரு சரியான ஒரு இடத்துல அவங்கள முற்றுகையிட்ட பின்பும் கூட அப்படி இகழக்கூடாது. அந்த மாதிரி அர்த்தத்தில் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பகைவரை முற்றுகையிட தகுதியான இடத்தினை காண்பதற்கு முன்னர் அவரிடம் எந்த ஒரு வினையையும் செய்யாதே. மேலும் அவரை சிறியார் என்று இகழ்வதும் கூடாது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.